வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு முறைய பத்தி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு நபர்ட்ட வந்து ஏமாந்துருக்கிறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பண விஷயத்திலயோ, ஒரு நபர்ட்ட வந்து பணம் குடுத்து அவங்க பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி தராம இருந்தாலோ, அதே போல வந்து ஏதாவது வந்து சொத்து, நிலம் இது போல வந்து அவங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோடதே அவங்க வந்து சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள இது போல பிரச்சனைகள் வந்து வரும். அது போல விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதோ முறையில வந்து உங்கள வந்து ஏமாத்திட்டாங்க. அவங்கனால வந்து நீங்க உண்மையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதே போல வந்து ஏதோ மாந்திரீக பிரச்சனையினால வந்து உங்கள வந்து அதிகமா வந்து நஷ்டமடைய செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க. இந்த முறைய பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இதே போல வந்து தவறாக வந்து பயன்படுத்த இந்த முறைய வந்து முடியாது. நான் எத வந்து தவறாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பண்ற தப்பு பூரா ஒரு நபர் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முறைய வந்து அடுத்தவங்க மேல வந்து பிரயோகம் வந்து பண்ணுனாங்க அப்படின்னா வேலை செய்யாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு பணத்தையோ இல்ல இது ஏதோ ஒரு சொத்து இது போல விஷயங்கள வந்து நீங்க வந்து நபர வந்து ஏமாத்திட்டு, ஆனா இன்னொரு நபர் மேல வந்து இந்த முறைய வந்து பிரயோகம் வந்து படுத்துனீங்க அப்படின்னா, அது வந்து வேலை செய்யாது. மாறாக பார்த்தீங்க அப்படின்னா, உங்க மேலேயே வந்து இந்த முறையானது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுரும். இந்த முறைய பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கோவில்ல தான் வந்து பண்ணணும். அதே போல வந்து அந்த கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா, திரிசூலம் வந்து இருக்கணும். இந்த 3 முனைகள் இருக்கு பார்த்தீங்களா? திரிசூலம் வந்து இருக்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோவில் சிலைக்கு முன்னாடி வந்து இருக்கலாம். இல்ல அப்படின்னா, அந்த கோவில் கருவறையில வந்து இருக்கலாம். ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, தெய்வங்கள் சிலைகள் வந்து அந்த இடத்துல இருக்காது. அதற்கு மாறாக பார்த்தீங்க அப்படின்னா, திரிசூலத்த வந்து வச்சு வந்து வழிபடுவாங்க. அந்த கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமா வந்து பலி குடுக்குற ஒரு கோயிலா வந்து இருக்கணும். ஆடு, கோழி இது போல வந்து பலி குடுப்பாங்க பார்த்தீங்களா? அது போல வந்து ஒரு பலியிட கோயிலா வந்து இருக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா, கருப்பர் கோவில்ல பண்ணலாம். ஒரு காளி கோவில்ல வந்து பண்ணலாம். பத்ரகாளி கோவில்ல பண்ணலாம். இது போல வந்து உக்ர தெய்வங்கள் கோவில்ல எந்த கோவில்ல வேண்டுமானாலும் வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விலை பேசாம வந்து ஒரு எலுமிச்சம் கனிய வந்து வாங்கிட்டு வந்துருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ரூ. 10 சொன்னாங்கன்னா, ரூ. 5 கேட்கறது, ரூ. 7 கேட்கறது அந்த மாரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அவங்க என்ன விலை சொல்றாங்களோ அத வந்து வாங்கிட்டு வந்துருங்க. அதே போல வந்து அந்த எலுமிச்சங்கனி வந்து உங்க வீட்லயோ, இல்ல தோட்டத்திலயோ வந்து இருந்தது அப்படின்னா, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நீங்க அங்கருந்தே தாராளமா வந்து பறிச்சுட்டு வந்து வரலாம். என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு அமாவாசை நாள் அன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. இல்ல அப்படின்னா, சனிக்கிழமை நாளன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. அதுவும் இல்ல அப்படின்னா, ராகு கால நேரம்.
இந்த நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. இந்த 3 நேரங்கள்ல எந்த நேரத்துல வேண்டுமானாலும் வந்து பண்ணலாம். விடியற்கால நேரத்துல முக்கால்வாசி டைம் வந்து போய்க்கங்க. அமாவாசை, சனிக்கிழமை இந்த நாட்கள்ல வந்து விடியற்கால நேரத்துல வந்து போய்க்கங்க. போய் என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த கோவில் சன்னிதானத்துல வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அமைதியாக வந்து அமருங்க. அந்த வாங்கிட்டு போன எலுமிச்சங்கனி வந்து உள்ளங்கையில வந்து வச்சு இறுக்கி வந்து மூடிட்டு, இது போல வந்து எனக்கு அவன் துரோகம் செஞ்சுட்டான், இது போல வந்து என்னை ஏமாத்திட்டான் அப்படின்றத வந்து மனமாற வந்து வணங்கிட்டு, அந்த திரிசூலத்தோட மைய பகுதி அதுல வந்து குத்தணும். 3 முனைகள் இருக்கும் பாத்தீங்களா, அதோட மைய பகுதி நடுப்பகுதியில வந்து குத்தணும். மற்ற ஓரங்கள்ல குத்துனீங்க அப்படின்னா அந்த அளவு வந்து பலன் கிடையாது. ஏன்னா திரிசூலம் வந்து 3 முனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நடு மையப்பகுதி வந்து அழிக்கிற சக்தி கொண்டது. மீதி இருக்கக்கூடிய 2 மூலைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா காக்கக்கூடிய சக்தி பொருந்தியது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களால வந்து வர முடியல அப்படின்னா பட்சத்துல வந்து மற்றபடி யார் வேண்டுமானாலும் வந்து பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சொந்த பந்தம், இல்லை அப்படின்னா நண்பர்கள், இவங்க கூட வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். இது போல வந்து அந்த நபருக்கு வந்து நியாயம் வேண்டும் அப்படின்ற பட்சத்துல வந்து யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து படிப்படியா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வரும். ஒரு சில தெய்வங்கள் பாத்தீங்க அப்படின்னா பண்ணுனதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட நாள்லயே வந்து ஒரு 10 நாள் 20 நாள்லயே இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு சில தெய்வங்கள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட்டா வந்து பண்ணும். அது அந்தந்த தெய்வங்களோட சக்தியை பொறுத்து, அதே போல வந்து அந்தந்த தெய்வங்களோட குணநலங்களை பொறுத்து. எதற்காக நான் வந்து குணநலங்களை பொறுத்து அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த நபரோட கொஞ்சம் செல்வத்தை குறைக்கும். அதே போல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்க அப்படின்னா சுரண்டிக்கிட்டே வந்து இருக்கும். இன்னும் ஒரு சில தெய்வங்கள் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு குறிப்பிட்ட நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா தூக்கத்துல போட்டு அமுக்குறது, இல்லை அப்படின்னா திடீர் விபத்து, இது போல விஷயங்களை வந்து கொண்டு வரும். அதே போல வந்து உடல்நிலை வந்து பாதிக்கிறது. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏவல் பிரயோகம் மாதிரியே வந்து வேலை செய்யும் ஒரு சில தெய்வங்கள்லாம் வந்து. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எந்த இடத்துல ஒரு மாந்திரிகர்கிட்ட போனாங்க அப்படின்னாலே சரி, அவங்க தாராளமா வந்து அந்த மாந்திரிகர்களே வந்து எல்லா மாந்திரிகர்களுமே வந்து சொல்லிடுவாங்க, இது போல வந்து உனக்கு வந்து ஒரு தெய்வம் வந்து கோளாறு பண்ணுது, இந்த தெய்வத்தை பாத்தீங்க அப்படின்னா இந்த நபர் வந்து திரிசூலத்துல வந்து எலுமிச்சாங்கனியை வந்து குத்தி இது போல வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது அவங்க எங்க போனாலுமே வந்து சொல்லிடுவாங்க. இதை வச்சே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள் வந்து இதுல வந்து அதிகமா வந்து பயந்துட்டாங்க, ஏன்னா அது அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணுது அப்படின்னாவே வந்து அவங்களா வந்து மன்னிப்பு வந்து கேட்டுட்டு திரும்ப வந்து உங்ககிட்ட எதை வந்து ஏமாத்தி இருந்தாங்களோ அவங்களே வந்து திருப்பி வந்து கொடுத்துருவாங்க.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில நபர்களுக்கு வந்து நேர காலங்கள் வந்து சரியில்லை, இல்லை அப்படின்னா தெய்வங்கள் வந்து ரொம்ப வந்து வேகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரணத்தளவு கூட கொண்டு போய் உண்டு பண்ணி விட்டுரும். அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு யமகண்டம் இந்த நேரங்கள்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரணத்தை கூட உண்டு பண்ணி விட்டுரும். அதே போல் வந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் யாருக்காவது மறுபடியும் அடுத்த ஆளுகளை போய் குடைய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து வயசுல வந்து மூத்தவங்க இவங்க வந்து உங்களை ஏமாத்திட்டாங்க, ஒரு ஆண் வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அடுத்து அந்த தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அடுத்து போய் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த நபர்களை போய் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். இதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒரு நபரை வந்து உங்களை இது போல வந்து துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டாங்க, அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து போதும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறுபடியும் என்ன பண்றீங்க அப்படின்னா அதே கோவிலுக்கு வந்து போய் ஒரு சக்கரை பொங்கல் வந்து வச்சு அந்த தெய்வத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாலாபிஷேகம் வந்து பண்ணி, ஒரு திரிசூலம் இருந்தாலோ அதற்கு வந்து பாலாபிஷேகம் வந்து பண்ணி, தெய்வ சிலை இருந்தது அப்படின்னா தெய்வத்துக்கு வந்து பாலாபிஷேகம் வந்து பண்ணுங்க. அதற்கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழி வந்து பலியிடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஆடு வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஆடு வந்து பலியிடுங்க. அந்த அளவு வந்து வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு கோழியை சாதாரணமாக வந்து பலியிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா சேவல் வந்து பலியிடுங்க. இது போல் வந்து நான் சொன்ன வேலையை வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி வந்து அந்த தெய்வத்தை பார்த்தீங்க அப்படின்னா மனமாற வந்து வணங்கிக்கங்க. நீங்கள் வந்து இது போல் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா தான் வந்து அந்த தெய்வமானது அதோட வந்து நிற்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னா ஒரு சில தெய்வங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து தொந்தரவுகள் வந்து பண்ணும். ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பணம் ஒரு 50,000 வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தரலை, திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லி வந்து ஏமாத்திட்டாங்க. அவரு பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டாங்க. இந்த பூஜை முறையை வந்து பண்ணிட்டீங்க, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்லயே வந்து ஏதோ உடல்நிலை போகிற வேலையை வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அடுத்தபடியாக வந்து அந்த பணத்தை யார் யார் வந்து அனுபவிச்சாங்களோ அது பூரா பற்றியுமே வந்து இது பண்ணும். ஏன்னா இப்போ தப்பு பண்ணது ஒரு நபராக இருக்கும், குடும்பத்தாளுங்க வந்து அந்த அளவு வந்து தண்டனைகளை வந்து அனுபவிக்கக்கூடாது. அதனால் வந்து உங்களோட தேவைகள் வந்து முடிஞ்சது அப்படின்னா வந்து இதை வந்து இந்த முறைப்படி வந்து நிறுத்திக்கங்க. அதே போல் வந்து அருவாள் வந்து ஒரு சில கோவிலில் வந்து இருக்கும். நிறைய பேர்களுக்கு வந்து சந்தேகம் வந்து இருக்கும். அருவாள் வந்து ஒரு சில கோவில்கள் வந்து இருக்கும், அங்கே போய் வந்து குத்தக்கூடாது. இப்போ அருவாளில் வந்து குத்துறீங்க அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டியை வந்து போக்கும். அதே போல் வந்து வேல், முருகர் கோயிலில் இருக்கக்கூடிய வேலில் குத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுகள் வந்து உடையும். ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு விதமான சக்திகள் வந்து இருக்குது. நன்றி, வணக்கம்.